Hi friends, welcome to Rusithiru. இன்றைக்கி ஸ்வீட் பொட்டேட்டோ பால்ஸ் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துகிட்டு ஆவியில் வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு எடுத்துக்கணுங்க. இதில் தேவையான அளவுக்கு துருவன தேங்காய், ரெண்டு ஏலக்காவை நுணுக்கி சேர்த்துருக்கேன். பனவெல்லம் நுணுக்கி சேர்த்துக்கிட்டேங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்துக்கணுங்க. நமக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த சைஸில் உருண்டையாக உருட்டிக்கணும். இப்போ மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு கப்பு மைதா மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு, கால் டீஸ்பூன் உப்பு. இது எல்லாத்தையும் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து எடுத்துக்கணுங்க. ஸோ இந்த பதத்தில் கலந்து எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒரு பேனில் எண்ணெய் வச்சு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம உருட்டி வச்ச உருண்டையை இந்த பேட்டரில் டிப் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு சைடும் திருப்பி விட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா செவந்து வந்துருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட ஸ்வீட் பொட்டேட்டோ பால்ஸ் ரெடி ஆயாச்சு. இது ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. இது ஹெல்த்தியும் கூட. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.